Hi friends, welcome to L B Bettas. நாம் இன்றைக்கி வந்து தேர்ட்டி ப்ளஸ் வெரைட்டி கப்பீஸ் வந்து அவைலபிளாக இருக்குன்னு வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து கிவ் அவே கொடுத்துருக்குறோம். கிவ் அவே டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் கிவ் அவே வின்னரை வந்து நம்ம அறிவிப்போம். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, அதாவது மூணு ப்ரைஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கு வந்து ப்ளூ கொய், அப்புறம் வந்து ரெட் ஹேர் கொய்யில் பிளாக் கொய், அப்புறம் வந்து பிளாட்டினம் கொய். இந்த மூணுமே வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கு. செகண்ட் ப்ரைஸுக்கு வந்து ப்ளூ கொய்யும் பிளாட்டினம் கொய்யும் கொடுப்போம். தேர்ட் ப்ரைஸுக்கு வந்து பிளாட்டினம் கொய் டம்போயர். இது வந்து நம்ம வந்து நம்ம வந்து ப்ரைஸ் ஆட்டு கொடுக்க போகிறோம். நீங்கள் அந்த கிவ்வேயோட ரூல்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும், நம்ம நம்ம வீடியோ எல்லாமே வந்து லைக் பண்ணியிருக்கணும். மூணாவது வந்து நீங்கள் வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணியிருக்கணும். நாலாவது வந்து கமெண்டில் வந்து கிவ்அவேன்னு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கணும். இதை வந்து நம்ம ரேண்டமாக செலக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மூணு ப்ரைஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த சேல்ஸ் அப்டேட்டில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு, அதாவது ஐநூறுரூவாக்கு வந்து மீன் எடுக்கிறவங்களுக்கு வந்து ஃபார்ம் ஃபுட்டும் ரெண்டு பிளான்ட்டு வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஃபார்ம் ஃபுட் வந்து ஐம்பது கிராம் ஃபார்ம் ஃபுட் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதே இது தௌசண்ட் ருபீஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பிளான்ட் ரெண்டு வெரைட்டி பிளான்ட் ஃப்ரீயாக வரும். அப்புறம் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க போகிறோம். வாங்க என்னெல்லாம் வந்து வீடியோ இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ப்ளூ கொய். இது நம்மள்ட்ட வந்து இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ப்ளூ கொய் பாருங்கள், குவாலிட்டியை பாருங்கள். ஃபீமேலும் கேப்புள்ள தான். உங்களுக்கு வந்து இது வந்து டூ ஃபிஃப்டி வரும் ப்ளூ கொய். இது வந்து கோல்டன் கிளாஸ் பெல்லி. இது நம்ம வந்து போனோட வந்து நம்ம காம்போவில் கொடுத்துருந்தோம். இது வந்து இந்த இடம் நம்ம வந்து சேல்ஸுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து உங்களுக்கு வந்து பேர் வந்து டூ ஹண்ட்ரட் வரும். பாருங்கள், கலரோட இதை பாருங்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு எக் இருக்கிறது, குட்டி இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது வந்து போண்டி கொய். இது ஒன் ஃபிஃப்டி வரும். ஷார்ட் பாடி தான் இது, போண்டிக்கு ஷார்ட் பாடி. இது உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். போண்டிக்கு ஷார்ட் பாடி குவாலிட்டியை பாருங்கள். போண்டிக்கு ஷார்ட் பாடி ஒன் ஃபிஃப்டி. அப்புறம் வந்து ஃபுல் கோல்டு. இது நமக்கு வந்து சேல்ஸுக்கு அப்டேட் கொடுத்துருக்குறோம். இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பாருங்கள், குவாலிட்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் கலர் கலர் டிம்மாக டிம்மாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்கும். இது வந்து பிளாட் அண்ட் டம்பரில் ரிப்பன். இதுவும் நம்மள்ட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிள். இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். இதுவும் நம்மள்ட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது பிளாட் அண்ட் டம்பர் ரிப்பன். இது வந்து கோல்டில் கல்லியர் ரிப்பன். இது வந்து ஃபீமேலுக்கு ரிப்பனில் மெயிலுக்கு ரிப்பன் இருக்குது, கல்லியர் ரிப்பன். இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதுவும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் இப்போ அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சில்லி மொசைக் டம்போயர். இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
குவாலிட்டியை பாருங்கள், ஏரோட குவாலிட்டியை பாருங்கள். இது இன்னும் ஏர் பெருசாகும். இதில் பெரிய சைஸாக நம்மள்ட்ட சேல்ஸ் இருக்குது. இதுவும் நம்மள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஹெச்பி சில்வரோட ரிப்பன். இது வந்து ஃபீமேலுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஃபீமேலுக்கு வந்து ரிப்பன் கிடையாது. இது நம்ம வந்து நான் ரிப்பன் அந்த ரேட்டில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கொடுக்க போகிறோம். இதுவும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பர்பிள் மொசைக் பிரிண்டட் ஏரில் வந்து டெய்லில் வந்து ரெட் இறங்குனது. இது நம்ம வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்க போகிறோம். இதில் வாரது உங்களுக்கு வந்து குட்டி வந்து பர்பிள் மொசைக்கில் வரும், பிரிண்ட் ஏரில் வரும். இது வந்து ஆல்பினோ சில்வர் ஏர். இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது பிளாட்டினம் டம்போயர். இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் பிளாட்டினம் டம்போயர். ஏரோட குவாலிட்டியை பாருங்கள். இது வந்து ஆல்பினோ சில்லி மொசைக். இது வந்து நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஆல்பினோ சில்லி மொசைக் இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது இன்னும் பெருசாகும். கலரும் இன்னும் வந்து கலர் இப்போ வந்து கம்மியாக தான் இருக்குது. இது இன்னும் இன்னும் சின்ன சைஸ் தான். இது இன்னும் பெருசாகும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெட்டர் கோயிலில் பிளாக் ஐ. இது நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பிளாட்டினம் கோய் பிளாக் ஐ. இது வந்து ப்ளூ பாண்டா ஷார்ட் பாடி. இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பாருங்கள், குவாலிட்டியை பாருங்கள். Blue panda short body hundred rupees. இது வந்து பர்பிள் மொசைக் பிரிண்டட் ஏர். ஏரோட குவாலிட்டியை பாருங்கள். இதே சேம் சைஸில் இதே குவாலிட்டியில் நம்மள்ட்ட அவை அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டூ ஹண்ட்ரட் வச்சு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய கஸ்டமர் இது இப்போவும் வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போது நம்ம டூ ஹண்ட்ரட் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எலக்ட்ரிக் ப்ளூ. குவாலிட்டியை பாருங்கள், எலக்ட்ரிக் ப்ளூ. இது நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து க்ரௌன் டைல். இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். குவாலிட்டியை பாருங்கள், ஃபீமேலோட குவாலிட்டியை பாருங்கள். இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒயிட் டெக்ஸ்டோ. இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. குவாலிட்டியை பாருங்கள். இது ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஒயிட் டெக்ஸ்டோ சேம் சைஸில் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஆல்பினோ மெட்டல் பிங்க். இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் வந்து உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும். Albino metal pink new lineage தான். இதுவும் நல்ல குவாலிட்டியில் இருக்குது, நல்ல சைஸில் இருக்குது. இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது வந்து எல்லோ பிங்கு. இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். வேணும்னு உள்ளவங்க என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Yellow pink hundred rupees. இது வந்து ராயல் மெஜந்தா டம்போயர். இது வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். குவாலிட்டியை பாருங்கள், அதோட ஏரோட குவாலிட்டியும் பாடியோட குவாலிட்டியும் பாருங்கள். இதே சேம் சைஸில் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது ஃபுல் பிளாக் டம்போயர். இதுவும் நம்மள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். நார்மல்னால் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஃபுல் பிளாக் டம்போயர் நார்மல்னால் உங்களுக்கு காது சின்னதாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது வந்து பிளாட்டினம் கோயின் டம்போயர். இது வந்து உங்களுக்கு வந்து சேம் கலர் சேம் சைஸில் வந்து உங்களுக்கு டூ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். Platinum koi dumbo ear two hundred rupees. இது பிளா பிளாட்டினம் ஒயிட். இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், குவாலிட்டியை பாருங்கள். இது ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் பிளாட்டினம் ஒயிட். இது வந்து மெக்காரி ஃபெல்லோ. இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பாருங்கள், குவாலிட்டியை பாருங்கள். இது எல்லோ பிங்க மாதிரி இது வந்து மெக்காரி ஃபெல்லோ. இது பாடி பாடியில் எல்லாமே உங்களுக்கு வந்து எல்லோ வரும். இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பர்பிள் பெரி டம்போயர். இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. குவாலிட்டியை பாருங்கள், சேம் சைஸில் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும் பர்பிள் பெரி டம்போயர். இது வந்து ஹெச்பி ப்ளூ ரோஸ்டைல். இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டியை பாருங்கள், இதுவும் சேம் சைஸில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது வந்து ஆல்பினோ ஃபுல் ரெட். இதுவும் நம்மள்ட்ட வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி வரும். குவாலிட்டியை பாருங்கள். இது வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரும் ஆல்பினோ ஃபுல் ரெட். இது வந்து ஹை டார்சல். இது வந்து சில்வர் அடோ. இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பாருங்கள், குவாலிட்டியை பாருங்கள், ஃபீமேலோட குவாலிட்டியை பாருங்கள். இது உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாண்டா கிளாஸ். பாருங்கள், குவாலிட்டியை பாருங்கள், சாண்டா கிளாஸ். இது வந்து நம்மள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பாருங்கள், மெயிலோட குவாலிட்டியை பாருங்கள்.
இது நம்மள்ட்ட வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து Blue dragon பாருங்கள், குவாலிட்டியை பாருங்கள். Blue dragon இது நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ட்ராகன் வெரைட்டி தான் இது. இது அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மாஸ்கோ ப்ளூ, குவாலிட்டியை பாருங்கள். மாஸ்கோ ப்ளூ நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் மாஸ்கோ ப்ளூ. இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெட் டெக்ஸ்டோ டம்போயர். இது சின்ன சைஸ் தான், ஆனால் பெரிய சைஸ் இருக்குது. இது சின்ன சைஸ்னால் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். பெரிய சைஸ்னால் உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வந்து பீட்டா ஃபிஷ்ஷோட அப்டேட் நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில்.